அனைவருக்கும் வணக்கம். சிம்மம் ராசி உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும், அவங்க சாதகமான பலன்கள் என்னென்ன, அவங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள், அவங்க கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், இந்த மாதத்தில் அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். நினைத்ததை சாதித்து வரும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதம். சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெறுவதால் எடுத்த வேலையை உடனடியாக முடிக்க முடியாமல் போகும். ஒவ்வொன்றிற்கும் அதிகபட்சமாக உழைத்திட வேண்டியதாக இருக்கும். எதிரிகளுடைய தொல்லைகளும் அதிகரிக்கும். உடல் நிலையிலும் ஒரு நேரத்தில் இருப்பது போல் மறு நேரத்தில் இல்லாமல் போகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத வசதிகளும் அதே சமயத்தில் நெருக்கடியும் ஏற்படும். சுக்கிரன் மாதம் முழுவதும் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் அடைந்திருப்பதால் தம்பதிக்குள் சிறு சிறு பிரச்சனை உண்டாகும். நட்புகளால் எதிர்பாராத சங்கடம் ஏற்படும். நன்றாக பழகி வந்தவர்களும் உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். கூட்டுத் தொழிலில் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். மாதம் முழுவதும் Guru பகவானின் பார்வை ஏப்ரல் 7 வரை செவ்வாயின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக நிலையை ஏற்படுத்தும். அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உருவாகும். தேவைக்கேற்ற வரவு இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் மந்தம் உண்டாகும். ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்று செயல்படுவது நல்லது. விவசாயிகளுக்கு முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சிலர் சொந்தமாக வீடு நிலம் வாங்குவீர்கள். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் மார்ச் 19, 28, ஏப்ரல் 1, 10. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், அதாவது உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் 30. இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் முருகனை வழிபட நினைப்பது நடந்தேறும்.